பிஸ்னஸை பில்ட் பண்ணணும்னா முதல்ல உங்களை பில்ட் பண்ணணும். பிஸ்னஸினுடைய வெற்றி பிஸ்னஸில் இல்லை, Business செய்கிற ஆளுக்குள்ள இருக்கு. அதனால தான் ஆளையை விட ஆளே முக்கியம், ஊழியத்தை விட ஊழியனே முக்கியம். Grow the leader and grow the organization. ஒரு நிறுவனத்தின் வளர்ச்சி என்பது நிறுவனத்தில் இல்லை, அந்த தலைவன் கிட்ட இருக்கு, உங்ககிட்ட இருக்கு. It's very. அதனால தான் நான் முதல்ல உங்களை பில்ட் பண்றதை பத்தி பேசிட்டு இருக்கிறேன். How to build yourself. ஏன்னா தொழிலில் பில்ட் பண்றதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது, உங்களை பில்ட் பண்றது தான் பெரிய விஷயம். உங்களை பில்ட் பண்ணி கட்டி எழுப்பிட்டா தொழில் சூப்பராக நடந்துரும். அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆள் தான் இப்போ தயாராகணும். ஆலைகள் சு தன்னால் நடக்க ஆரம்பிச்சிடும், ஆள் மட்டும் தயாராகிட்டப்ப. அதனால தான் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படிங்கிறார். அப்போ உங்களை தான் நான் உன்னை பலப்படுத்தி அப்படி சொல்றார். I will strengthen you, I will bless you அப்படி சொல்றார். So you are the matter. I tell you my friend, you are the matter to God. தொழிலை விட, உங்கள் சாதனையை விட, உங்கள் வெற்றியை விட, எல்லாத்த விட ரொம்ப முக்கியம் நீங்க. உங்களை மட்டும் சூப்பராக்கிட்டா அப்புறம் வந்து மற்றதெல்லாம் இது. அதனால தான் அதை முதல்ல பேசிகிட்டு இருக்கிறேன் நான். உங்கள் மனது தோல்வியிலிருந்து தோல்வியில் இருக்கும்னா நீங்கள் போய் என்ன செஞ்சாலும் அங்கே தோல்வியை தான் பார்ப்பீங்க. உங்கள் மனது பயத்துக்குள்ள, உங்கள் மனது வந்து ஒரு ப்ரிப்பேர்டான ஒரு நிலைமையில இல்லாமல் இருந்ததுன்னா எத்தனையோ லட்சத்தையோ கோடியோ உங்கள் கையில் கொடுத்தாலும் அது வேற மாதிரி போயிடும். ஆனால் நீங்கள் மட்டும் தயாராக இருந்தீங்கன்னு வைங்களேன், உங்கள் கையில் சில ஆயிரங்கள் இருந்தாலும் அது சில கோடிகளாய் மாறிவிடும். அதனால தான் பாருங்கள், உங்களை ரெடி பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதனால் Business growth அப்படிங்கிறது it's depend upon your personal growth. Your business growth is depend upon your personal growth. உங்கள் தனிப்பட்ட வளர்ச்சி தான் உங்கள் வியாபாரத்தின் வளர்ச்சியாக இருக்கிறது. நீங்கள் வளர வளர உங்கள் வியாபாரமும் வளரும்.